வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கறது சனீஸ்வர பகவானை பற்றி. ஈஸ்வரனுக்கு நிகரான சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கோள் ஈஸ்வர பட்டம் வாங்கப்பட்டுன்னு சொல்ல ஒரே கோள் இந்த சனீஸ்வரன் மட்டும்தான். இந்த நேர்மை தவறாத ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனாலையும், ஒரு சிறு தவறு நடந்தாலும் அதுக்குண்டான தண்டனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் இது மேலே நம்மளுக்கு நிறைய பயங்கள் இருக்குது. ஏழரை நாட்டு சனி, நம்மளுக்கு கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி தீய பலன்களை தரக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு பயத்தை நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்கோம். பொதுவாகவே ஒரு நியாயமான முறையில் கரெக்டான மனோபாவத்தோடு நாம் இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சனியோடைய பாதிப்புகள் நம்மளுக்கு இருக்காது அப்படின்னு முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்சுருக்காங்க. சரி, இந்த சனியோடைய இன்னும் நிறைய தகவல்கள் புராணங்களில் இந்த சனி பகவான் யார், இந்த வேதத்தில் சனி கிரகத்தோட பற்றிய என்ன தகவல் நம்மளுக்கு குறிப்பிட்டப்பட்டிருக்கிறன, சனி பகவானை எந்த விதத்தில் வழிபாடு செஞ்சால் இதனுடைய தாக்கம் நம்மளுக்கு குறையும், நம்மளுக்கு முன்னோர்கள் தவறு செய்யாமல் இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறு தவறு எங்கேயாவது ஒரு பக்கம் தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்திருக்கும். அந்த தவறுக்குண்டான தண்டனை நம்மளுக்கு வரும்போது தாத்தா வகை சொத்து எப்படி பேரனுக்கு சொந்தமோ அதே போல் தாத்தா வகை செஞ்ச நல்லதும் தீயதும் நம்மளுக்கே சொந்தம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு வந்து அந்த சூழ்நிலையில் நம்ம ஒரு சில கஷ்டங்களை அனுபவிக்கும் போது அது சனி பகவானால் கொடுக்கப்படும்னு சொல்லுவாங்க. அந்த சனியோடைய தாக்கத்திலிருந்து நம்மளை எப்படி விடுவிச்சுக்கிறது, அதனுடைய மந்திரங்கள் என்ன, அதனுடைய வழிபாடு என்ன, நம்மளை யாரை வழிபாடு பட்டால் சனியோடைய தாக்கம் குறையும், என்ன விதமான மந்திரங்களை நம்ம சொன்னால், எந்த விதமான உபதேசங்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா, எந்த வித தர்மங்கள் செஞ்சாக்கா என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்குதோ அதை குறைச்சி கொடுக்கணும். பலன் நிற்கிறதுக்கு வாய்ப்பில்லை, கட்டாயம் குறையும். அந்த விதமான நன்மைகளை எப்போ நம்மளுக்கு சனி பகவான் செய்ய போகிறார், எந்த இடத்துல நம்ம செய்ய போகிறார், எதை வழிபாடு பண்ணால் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றி இதனுடைய பிற்பகுதியில் சிறு சிறு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். பொதுவாக முதல்ல சனியை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். இவர் யார், என்ன பண்ணுவார், எதுக்காக இப்படி தண்டனை நம்மளுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த தண்டனை நியாயமானது அப்படின்னு சொல்லி தெரியும். அதை ஏற்றக்கூடிய மனோபக்கமும் நம்மளுக்கு வந்துடும். 30 ஆண்டு காலம் ஒரு அந்த கேலக்சியில் ஒரு ராசியிலிருந்து மீண்டும் அதே ராசி கும்பத்துக்கு வருவதற்கு நம்மளுக்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்கும். சனி அப்படிங்கிற கிரகம் ஜோதிடத்தில் மிக வலுவான, மிக நிறைய பேசப்படக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லலாம். நவகிரகங்களில் மெதுவாக இயங்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். 2.5 வருஷ காலம் ஒரு ராசிக்குள்ளே நின்று அடுத்த ராசிக்கு போவார். ஒரு ராசி மண்டலத்தை வருவதற்கு நான் சொல்லியிருக்கேன் 30 ஆண்டு காலம் எடுத்துக்குன்னு சொல்லி. இந்த சனி ஒரு தசாபுத்தி நடத்துகிறப்போ 19 வருஷ காலம் தசை நடத்தும். இதனுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது இந்த மகரம், கும்பம் இந்த ராசிக்குள்ளே ஜனனமானவங்க ரொம்ப கரெக்டாக நேர்மையான, ஒரு சிறு தவறு கூட இவங்களால் பொறுத்துக்க முடியாத தன்மையில் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைவாகவே இருக்கும். அதிக ஈடுபாடு இவங்க கூட அது சீக்கிரம் பழகிட முடியாதுன்னே சொல்லலாம். சனைச்சரன் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு இல்லையா, பொதுவான கருத்து. இந்த மாதிரி இந்த பொருள் என்னவா அப்படின்னாக்கா அந்த சனைச்சரன் அப்படிங்கிற பொருள் நகர்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மெதுவாக நகர்பவன் அப்படின்னு சொல்லலாம். நகர்றது அப்படின்னாவே ஸ்லோ தானே, மெதுவாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய தன்மை தானே நம்மளுக்கு அதுக்கு இருக்கும். அப்போது இந்த ஆயுளுக்கு காரகனான சனி எதை எதை நம்மளுக்கு கொடுக்குறாரு அப்படின்னாக்கா துன்பம், துயரம், வயது முதிர்ந்தது, வயது முதிர்ந்து போன ஒரு ஆன்மாவை குறிக்கக்கூடியது, அதாவது பெரிய சாவு, இதில் அந்த இறப்புக்கு காரணமே சனி தான். அதே சமயத்தில் கட்டுப்பாடு, தடை, பொறுப்பு, தாமதம் இதெல்லாம் கொடுக்கும், லட்சியத்தை கொடுக்கும். ஒரு இடத்துல நம்ம ஏம் பண்ணி முன்னாடி போகக்கூடிய லட்சியத்தை தான் சனி தான் தருவார். தலைமை பகுதியை கொடுக்கக்கூடியது, அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது. அதே சமயத்தில் தேவையில்லாத கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டு போச்சுன்னா அந்த தசாபதி காலங்களில் அவமானத்தை ஏற்படுத்துறதுக்கும் தயங்குறதில்லை. அனுபவத்தால் ஒரு அறிவு நம்மளுக்கு வருது அப்படின்னா அது சனி பகவான் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதே சமயத்தில் ஒருத்தர் துறவு நிலைக்கு போகிறார், எப்படி ஒரு பற்றற்ற நிலைக்கு போகிறார், ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு சனியை முக்கியமான காரணமாக நம்மளுக்கு இருப்பாங்க. ஒரு கடினமான உழைப்பு உழைக்கிறாங்க ஒரு நிறுவனத்தில், இந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே சனி சம்மந்தப்பட்டிருக்கும். சனியோட நட்சத்திரத்தையோ லக்னம் சனியோட நட்சத்திரங்களையோ வாங்கியிருக்கும். ஒரு நிறுவனம் உண்மைத்தன்மையாக செயல்படுது, எந்த விதத்துலேயும் ஆட்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நிறுவனம் நடந்தது அப்படின்னா அங்கே சனியோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இதுக்கு ஒரு சிறு கதை சொல்லுவாங்க புராணத்தில். ஒரு அரசன் சனி பகவானை மிக பக்தியோட தன் அரண்மனையில் வழிபாட்டு வந்ததாகவும், இதனால் கோபம் அடைஞ்ச செல்வத்துக்கு நாயகின்னு சொல்லுவாங்க இல்லையா ஸ்ரீலட்சுமி, இவங்களை கோபம் அடைஞ்சிருக்காங்க.
கோபம் அடைஞ்சதுனால இவங்க கூட இருக்கிற வளர்த்து தரக்கூடிய வைபவ அப்படிங்கக்கூடிய கடவுளும், தர்மம் அப்படின்னு சொல்லி நற்செயல்களுடைய கடவுளும், தேரிய அப்படின்னு சொல்லி பொறுமை கடவுளும், ஷமா அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னிக்கும் கடவுள், இந்த எல்லாரும் சேர்ந்து அரசனை விட்டு நீங்கிக்கலாம், நம்ம விலகிக்கலாம், ஏன்னா இவர் சனி பகவான் மட்டும்தான் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து அரசங்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் அரசன் வந்து தடுக்கவே இல்லைன்னு சொல்லப்படுது. கடைசியாக வெளியேற முயன்ற சத்தியம் அப்படிங்கக்கூடிய கடவுளை மட்டும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்திருக்கிறார். சத்தியத்தை கடைபிடிக்கும் அந்த மன்னனை விட்டு அந்த சத்திய கடவுளும் நீங்க முடியாமல் போச்சு. அதனால் அங்கேயே தங்கிட்டாங்க. சத்தியம் அப்படிங்கிற ஒரு கடவுள் மட்டும் அந்த அரசன் கூடவே தங்கிட்டாங்க. தங்களோட சத்தியம் வராத கண்ட மற்ற கடவுள் எல்லாருமே திரும்பவும் மன்னரிடமே வந்து சேர்ந்துட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் போக முடியாது. எனவே சனியும் இந்த சத்தியமும் இருக்கக்கூடிய இடம் எல்லா விதத்திலும் நன்மையாகவே இருக்கும். சத்தியம் அந்த இடத்துக்கு இருந்தது அப்படின்னா கட்டாயம் அந்த சனி அங்கே இருப்பார். நேர்மையான முறையில் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் துன்பம் விளைவிக்க மாட்டார்னு அர்த்தம். அங்கே இருப்பார் அப்படின்னா அந்த வந்த காலத்தில் தசாப்தி காலங்களில் அவங்களுக்கு துன்பம் விளைவிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு கதை நம்மளுக்கு பார்த்து இந்த கதையெல்லாம் நம்மளுக்கு எதை சனியை உணர்த்துது அப்படிங்கிறத அப்போ நம்மளுக்கு புரிய வச்சுட்டு போயிருக்காங்க. இதுதான் சனி, இப்படி தான் பண்ணுவார், இப்படி நடந்துக்க ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டது தான். இன்னொரு கதை பார்த்தீங்கன்னாக்கா, நவகிரகங்களில் தங்களுக்குள்ளே யார் வலிமையானோர் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்திரன் அப்படின்னு சொல்லி கடவுளால் தீர்க்க முடியாத இந்த பிரச்சனையை தீர்க்க வல்லவன் அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்ய மன்னன்கிட்ட இதை வந்து இந்த பிரச்சனை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அதையே அவற்றுடைய நிலையை ஆராய்ஞ்ச மன்னன் தங்கத்தினால் ஆன இரு இருக்கையை, அதாவது உட்காரக்கூடிய சேர், சூரியனுக்கு இவ்வாறே வரிசையாக மற்ற உலோகங்களில் மற்ற கிரகத்துக்கும் இருக்கையை அழித்து இறுதியாக இரும்பிலான இருக்கையை சனிக்கு அழிச்சிருக்காங்க. அதில் உட்கார சொல்லி அவருக்கு வந்து அந்த இந்த இருக்கை தான் சனிக்கு அப்படின்னு சொல்லி இரும்பாலானது. இது மூலிமா சூரியனுடைய மேன்மை மற்றும் வலிமையை இந்த இடத்துக்கு அவங்க உணர்த்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த கருத்து எதை சொல்லுது, இந்த கதை எதை சொல்லுது அப்படின்னா, சூரியனுக்கு தான் முதன்மை இடம், அதுக்கு அடுத்தது சனிக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால் கோபம் அடைஞ்ச சனி விக்ரமாதித்தனுக்கு தன் வலிமையை காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. சில நாள் கொஞ்ச நாள் கழித்து விக்ரமாதித்ய மன்னன் உஜ்ஜயினி நாட்டுக்கு ஒரு குதிரை வியாபாரி தன் குதிரையுடன் வந்திருக்கிறார்.
அவங்ககிட்டிருந்து ஒரு சிறந்த குதிரையை ஏறி சவாரி செய்ய விக்ரமாதித்தன் விரும்பி அதன் மீது உட்கார்ந்து அந்த குதிரையை உடனே காற்று போல பறந்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது அவ்வளோ ஸ்பீடு, ரொம்ப வேகமாக போய் அந்த கானகத்தில் எங்கேயோ மறைஞ்சிருச்சு காட்டுக்குள்ளே. யாராலுமே அதன் மீது அந்த மன்னனையும் கண்டுபிடிக்க முடியல. எங்கோ சென்ற மன்னன் அறிமுகம் இல்லாத நாட்டில் பசி தாகம் களைப்பால் துன்புற்று வியாபாரி ஒருத்தங்கிட்ட போய் தஞ்சமடைஞ்சிருக்கிறார். வியாபாரி அவனுக்கு உணவு, உடை, இருப்பிடம் இது எல்லாமே கொடுத்து அன்னைக்கு நைட்டு வியாபாரி வீட்லேயே விலை உயர்ந்த முத்து மாலை ஒன்று காணாமல் போயிருக்குது. இவ வீட்டில் தங்கி வச்சுருக்காங்க. அந்த வியாபாரி வீட்டில் முத்து மாலை ஒன்று காணாமல் போச்சு. இவர் தான் அரசன் அப்படின்னு தெரியாததால் விக்ரமாதித்தனை குற்றவாளி அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்குண்டான தண்டனையை கை கால்களை துண்டிக்கப்பட்டுறாங்க அவருக்கு, விக்ரமாதித்தனுக்கு. அவன் மீது இரக்கம் கொண்ட எண்ணெய் வியாபாரி ஒருத்தர் மன்னனுக்கு உட்கார்ந்தவாறே செக்கு மாடுகளை பார்த்து கொள்ளும் வேலையை தந்திருக்காப்படி. ஒரு நாள் ஊனமான மன்னன் ஒரு பாடலை பாடிக்கொண்டே வேலை செய்ய அதை கேட்ட அந்த நாட்டு இளவரசி மன்னனிடம் காதல் கொண்டு பெற்றோர் தடுத்தும் எவ்வளோ தடுத்தும் கேட்காம ஊனமான மன்னனையே மணந்தாள் அப்படிங்கிறது புராண வரலாறு. அன்னைக்கு நைட்டு மன்னன் கனவில் தோன்றிய சனி தன்னை மதிக்காததால் தான் விக்ரமாதித்தனுக்கு ஏற்பட்ட கதி இது என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சனி பகவான். மன்னன் மன்னிக்க வேண்டி மன்றாட மனமிறங்கிய சனி பகவான் மன்னனை மன்னித்து மணமக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி ஊனமுற்றவனை திரும்ப பழையபடி தோன்ற ஏற்பாடு செய்ததா ஒரு புராண வரலாறு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதற்கிடையே முத்துமாலை காணாமல் போன வியாபாரி அந்த முத்துமாலை வந்து வீட்டிலேயே கிடைச்சது, ஏதோ ஒரு பக்கம் கிடைச்சதுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுறாங்க இவங்ககிட்ட வந்து. தன் மகளையும் மன்னனுக்கு மனமுடிச்சு வச்சதா சொல்லி இது இரு அதமான கணவன் மனைவியாக விக்ரமாதித்தன் தன் நாடூருக்கு திரும்பினார், நாட்டுக்கு திரும்பினார் அப்படின்னு சொல்லி வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த சனியுடைய பலம் எவ்வளவு பொருந்தி மிக முக்கியமானது அப்படிங்கிறத இந்த இடத்துக்கு நம்மளுக்கு உணர்த்தியிருக்காங்க பெரியவங்க. இந்த சனி கிரகங்களில் இவர் தான் ஸ்லோவான ஆள். சனீஸ்வரன், சனைச்சரன், சனைச்சரன், மந்தன், கோணஸ்தன் அப்படின்னு சொல்லுவாங்க, பிங்களன்னு சொல்லுவாங்க, சௌரி அப்படின்னு சொல்லி மிக நிறைய பெயர்கள் கொண்ட இந்த சனி பகவானுக்கு அதிதேவதை அப்படிங்கிறது பிரம்மன், பிரதியதி தேவதை யமன், சனியுடைய இரும்பு ரதம் கழுக்கால் இழுத்து செல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனியை புராணங்களில் இன்னும் ஒரு படி மேலே போய் சிவபெருமானையே ஒரு தடவை சனி பிடிக்க செல்ல போகும்போது அவனிடமிருந்து தப்ப ஒரு பழத்தின் விதையாக தன்னை மறைத்து கொண்ட சிவனிடம் கைலாய மலை வாசத்தை விட்டு சாதாரண பழக்கத்தின் விதையில் சிவன் வாழ விரும்ப நேரிட்டது. தான் சிவனை பிடித்ததால் தான் தான் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் பெற்று விளங்கினதாக புராணங்கள் சொல்லியிருக்குது. இதே போல் ராமாயணத்தில் தசரத மன்னன் சனி தரும் துன்பங்களை உலக மக்களால் தாங்க இயலாது அப்படின்னு சொல்லியும், சனி கருணை புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சனியிடம் ரொம்ப கெஞ்சி வேண்டி துதிச்சுக்கிட்டாங்க. இதனால் மனமகிழ்ந்த சனி தசரதனிட அஷ்ட சோடாநாம ஸ்லோகம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லையா, அப்படியோட வழிபாட்டு பாடல்களை பாடி துதித்து தன்னை வணங்கும் மக்களை தான் என்றும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஒரு தகவல் நம்மளுக்கு உள்ளது. அப்போது தப்பு பண்ணுறது எல்லா வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு இயற்கையான ஒன்று. ஆனால் மனசார தப்பு பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை வராமல் நம்மக்கிட்ட வராமல் தடுத்துக்கணும். சரி, இதுக்கு உண்டான வழிபாடை நம்ம பார்த்துடலாம். சனிக்கிழமை அன்னைக்கு திருப்பதி ஏழுமலையான் வீட்டிற்கும் ஸ்ரீ பாலாஜி வெங்கடாஜலபதி வேண்டினாக்க சனியோட துன்பம் நம்மளுக்கு வராதுன்னு சொல்லப்பட்டிருக்கு மூல நூல்களில். இந்த சனி பகவான் ஜோதிடத்தில் எப்படி அப்படின்னா, சௌராஷ்டிர நாட்டில் காசியப கோத்திரத்தில் விபவ வருடம் தை மாதம் சுக்லபட்சம் நவமி திதின்னு அன்னைக்கு சனிக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் தோன்றியவராக சொல்கிறாங்க. இந்த சனி பகவான் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய நல்ல பலனை தரும். இந்த சனியுடைய நல்ல பலன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சனி தான் ஆயுளை முடிவு பண்ணக்கூடிய தீர்க்காயிலாக இருக்கணும் அப்படின்னா சனி பலமாக இருக்கணும். மனிதனுடைய மனப்பாங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, மனம் ஒரு நிலையாக இருக்கிறதுக்கு, தேவையில்லாத தீய செயல்களை சிந்திக்காமல் இருக்கிறதுக்கு இந்த சனியுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேணும். பொருளாதாரத்தை நம்ம எவ்வளோ தூரத்துக்கு சிக்கனமாக வச்சுக்கணும், அந்த மாதிரி ஒரு குணம் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுடைய அனுகிரகம் நம்மளுக்கு தேவை. பொறுமையும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் தத்துவ ஞானமும் கல்வி, வெளிநாட்டு வாசம் இவை யாவும் சனி பகவானால் நம்மளுக்கு அருளப்பட்ட ஒரு நல்ல விதமான செயல்கள். சரி, இந்த சனி மாறி நம்மளுக்கு ஜாதகத்தில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா சில எதிர்மறையான பலன்கள் நடக்கும். ஒரு பாவகிரகத்தோடையோ இல்லை இவங்களுக்கு நட்பு கிரகம் இல்லாத ஒரு பகை கிரகத்தோடு சேர்ந்துட்டு தேவையில்லாத இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சு போச்சுன்னா சூதாட்ட மோகம், தேவையில்லாத கெட்ட பேர், ஒழுங்குமுறை இல்லாத நடவடிக்கைகள் தெளிவிடும், எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போட்டுக்கிட்டே போகிறது, ஒரு சில முட்டாள்தனமான நடவடிக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நடவடிக்கையை இவங்க எடுப்பாங்க. அதே சமயத்தில் தாழ்வு மனப்பான்மைகளும் இருக்கும். உடல் அளவில் இவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா வயசுக்கு மீறிய ஒரு முதிர்ச்சி இவங்களுக்கு தோணும். உடம்புல ஒரு சின்ன வயசாக இருந்தாலும் கூட வயசான கூடிய தோற்றத்தை இவங்க உடம்பு நம்மளுக்கு தந்துரும்னு சொல்லுவாங்க. இந்த சனியை பகவான வழிபாடு முறை அப்படிங்கிறது சனியுடைய காயத்ரியை சொல்லலாம். காகத்துஜாய வித்மகே கற்கஹஸ்தாய தீமையை தன்னோ மந்த பிரசோத்தியாத் அப்படின்னு சொல்லி சனியுடைய காயத்ரியை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல சனி பகவான் ஏற்படக்கூடிய தீமைகள் நம்மளுக்கு குறையலாம்.
இது போக இந்த சனி பகவானுடைய பீஜ மந்திரம்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த மந்திரத்தை நம்ம எவ்வளோ தூரத்துக்கு ஒரு கடவுள் சன்னிதானத்தில் உட்கார்ந்தோ இல்லை நம்மளுடைய பூஜை அறையில் உட்கார்ந்தோ திரும்ப திரும்ப நம்ம சொல்லும்போது சனியோடைய தாக்கம் நம்மளுக்கு குறையும். சனியோட தசாபுத்தி நடக்கிற காலங்களில் நம்மளுக்கு எல்லா வகையிலையும் காரியங்கள் வந்து தாமதமாகிட்டே போகும். கால் பகுதியில் ஏதோ ஒரு அடிபட்டு ஒரு எலும்பு சம்மந்தப்பட்ட வகையில் கிராக் ஆகிறது, இல்லை கட்டு போடுறது, இந்த மாதிரி நம்மளுக்கு வரும். இதுவும் செவ்வாய் கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கடுமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த சனி பகவானுடைய பீஜ மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப உச்சரிச்சுக்கிட்டு வர்றதுனால சனியுடைய தாக்கம் நம்ம உடலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறையும். இதில் இந்த ஓம் ஷம் சனைச்சராய நம அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான மந்திரம். ஓம் ஷம் சனைச்சராய நமக அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே வரும்போது, சும்மா இருக்கும்போதோ இல்லை நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போதோ நம்ம தேவையில்லாத கோபங்கள் டென்ஷன் நம்மளுக்கு இருக்கும்போது இதை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா கட்டாயம் நம்மளுடைய பிரச்சனைகளையே கட்டாயம் நம்மளுக்கு குறைச்சி கொடுக்குறார் சனி பகவான். சரி, வழிபாடு பண்ணுறக்கூடிய கடவுள் யார் யார் வழிபாடு பண்ணால் சனீஸ்வரனுடைய நேரடி தாக்குதலுக்கு ஆளாகாமல் இருப்போம், அது குறைக்கும் அப்படின்னு சொன்னால் சிவனையும் அனுமனையும் சனிக்கிழமை நாளில் வழிபாடு பண்ணிடுறது. ஹனுமன் சாலிசா போன்ற ஹனுமனுடைய துதிகளை நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது. சனியோட பீஜ மந்திரம் சொன்னோம் இல்லையா, இதை 40 நாளில் 19,000 வரை ஜபிக்கணும்னு சொல்லுவாங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இதுக்கு சாத்தியம்தான். ஏன்னா ஒரு நிலைப்பாடோட அவங்களாம் வேலையை முடிச்சுட்டு சாமி ரூமில் பூஜை அறையில் உட்காந்து இதை தாராளமாக சொல்லலாம். மற்ற சனியோடைய காயத்ரி ஆகட்டும், எல்லா விதமான காயத்ரியும், அதாவது சனியோடைய காயத்ரி எல்லா விதமான நாட்கள்லையும் நம்ம டெய்லி காலையில் சொல்லிட்டு வர்றது மிகப்பெரிய பலம். சனிக்கிழமை சொல்கிறது இன்னும் விசேஷம். அது போக இந்த சனிக்கிழமை நாள்களில் விரதம் இருந்து இந்த பீஜ மந்திரங்களை உச்சரிக்கிறது மிகப்பெரிய பலமாக இருக்குது. இதனோட எண் வடிவ இயந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த சனியுடைய எண் வகை இயந்திரத்தை வளர்பிறை சனிக்கிழமையில் ஒரு செப்பு தகட்டில் எழுதி பூஜிக்கப்படுறது மிக முக்கியம். வெற்றிகளையும் வியாபார முன்னேற்றங்களையும் பெரிய அளவு உயர்வுகள் நம்மளுக்கு தரும். சண்டை, தேவையில்லாத வழக்கு, நம்ம வெற்றி அடையாமையே நம்மளுக்கு நாள் தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியம், நாள்பட்ட நோய், இரும்பு தொடர்பான வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த எந்திரங்கள் வந்து மிக பலமாக இருக்குது. இப்போது இதைய நம்ம எப்படி சும்மா எழுதி வச்சுக்க முடியும் அப்படின்னா கொஞ்சம் சாத்தியம் கம்மியாகவே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த சனிக்கிழமை நாளில் இந்த பீஜ மந்திரத்தை அந்த எந்திர தகட்டுக்கு ஒரு 40 நாள் 19,000 தடவை அதை உபதேசம் பண்ணி அந்த எந்திர சக்கரத்துக்கு உயிரூட்டி நம்முடைய பாக்கெட்லேயோ இல்லை எந்திரமாக அணிஞ்சு நம்ம உடம்புலையோ அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா சனியோடைய தாக்கம் குறைஞ்சு வியாபார ரீதியாக, அதுவும் இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்க, மெட்டலு, வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, இவங்க எல்லாமே மிகப்பெரிய நன்மைக்கு ஆளாகிறாங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.